ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய் இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, அப்புறம் வந்து நரம்பு பலகீனம், அது சார்ந்த பிரச்சனைகள். அது மட்டும் இல்லைங்க, முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான வீ வீட்டு வைத்தியத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய மாற்றங்களை வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் இங்கே நம்ம சாப்பிட்ற இப்போ உணவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ யாருக்கு எந்த நோய் வரும்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் சாப்பாட்டோட சத்துக்கள் வந்து இருக்குது. இப்போ நிறைய பேர் அதனால் நரம்பு சார்ந்த பிரச்சனையினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நரம்புகளில் பலகீனம், நரம்பு அடைப்பு, நரம்பு வலி, அது மட்டும் இல்லைங்க சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் போன்ற பிரச்சனைகள்னால கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. நம்ம உடல் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளால் சூழப்பட்டது தாங்க. அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நரம்பு அப்படின்னா சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் மற்றும் வெரிகோஸ் வெயின் தாங்க. இந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் வந்து நம்ம இடுப்பு பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் ஒரு நரம்பு இருக்குங்க. இதுதான் நம்ம உடம்புல வந்து மிகப்பெரிய நீண்ட நரம்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது அடைப்பு, பலகீனம், வீக்கம் உண்டாயி உண்டாயிடுச்சு அப்படின்னா பிடிப்பு உண்டாகும். இதில் வந்து ஒரு மாதிரி கால் மரத்து போன மாதிரி ஒரு உணர்வு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது முழங்காலுக்கு பின்பகுதியிலிருந்து கணுக்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நரம்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, அதாவது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், எலும்பு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த சிம்பிளான ரெமடியை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த ரெமடி அனைத்து விதமான எலும்பு நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியதுங்க. இப்போ அந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம். ஏலக்காய், இஞ்சிங்க. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதுங்க. இந்த ஏலக்காயில் சத்துக்கள் நிறைய இருக்குதுங்க. உங்கள் உடம்புல நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதும். இது நரம்புகளில் உண்டான அடைப்பு, பலகீனத்தை போக்கி நரம்புகளுக்கு வந்து வலு சேர்க்குங்க. நரம்பு வீக்கத்தை வந்து குறைக்கும். நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது ஏலக்காங்க. இந்த ஏலக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது எலும்புகளையும் மூட்டுகளையும் வந்து பலமாக்கும். பலகீனத்தை போக்கி எலும்புகளுக்கு உறுதித்தன்மை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் இந்த ஏலக்காய் கொடுக்குதுங்க. இதில் நார்ச்சத்து இருக்குது, வலி நிவாரண பண்புகள் இருக்குது, விட்டமின் சி சத்து இருக்குது. எல்லாமே நரம்புகளுக்கு மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்துங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டால் போதும், அது உங்களுக்கு நரம்பு, எலும்பு, மூட்டு சார்ந்த எல்லா பிரச்சனைகளுமே இப்போ போகுங்க. அடுத்தது இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதுங்க. இது மேலே உள்ள தோல் நீக்கிருங்க. ஏன்னா மண் இதெல்லாம் இருக்கும், அதனால் மேலே உள்ள தோலை நீக்கிருங்க.
இந்த இஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, விட்டமின் சி சத்து, வலி வலி நிவாரண பண்புகள், கால்சியம் சத்து இருக்குதுங்க. பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இதில் உள்ள வலி நிவாரண பண்புகள் நரம்புகளில் உண்டான வலியை உடனடியாக போகுங்க, வீக்கத்தை வந்து குறைக்கும். அதே மாதிரி இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா நரம்புகளில் படிஞ்சுள்ள நச்சு கிருமிகளையும் கெட்ட கொழுப்புகளையும் வந்து வெளியேற்றிடுவோம். நரம்புகளில் கெட்ட கொழுப்பு படியும் போது ரத்த ஓட்டம் வந்து சீராக நடைபெறாதுங்க. ரத்த ஓட்டம் வந்து தடைப்படும். ரத்த ஓட்டம் நல்லா இல்லை அப்படின்னாலே உடல் சார்ந்த பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சிருங்க. அதை குணமாக்கத்தான் நம்ம சூப்பரான இயற்கை மருத்துவத்தை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அந்த மூலிகை பொருட்கள் ரெண்டுமே வந்து மூலிகை பொருட்கள் தான். இது நரம்புகளில் அடைப்பு உடனடியாக நீக்குங்க, உங்களுடைய நரம்பை வந்து வலுப்படுத்தும். அதே மாதிரி நரம்பு பிடிப்பு, சுளுக்கு, தசைப்பிடிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கான நிவாரணத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க இந்த இஞ்சி. இதை லேசாக தட்டி போட்டுக்கிடணுங்க. இப்போ இது எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி, அதாவது மேலே உள்ள தோலை நீக்கிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து அதையுமே தட்டி போட்டுக்கோங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கோங்க. அதையுமே வந்து நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்கிறது கொதிச்சதுக்கு ஏன்னா ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி எதுக்கு கொதிக்க வைக்கிறோம் அப்படின்னா, இஞ்சியும் ஏலக்காயும் வந்து பால் ஊற்றணும் அப்படின்னா உடனே திரையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றணும் அப்படின்னா அது திரையாது. அதுக்காக வேண்டி இந்த மாதிரி கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் நாட்டு சக்கரை, தேன் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிக்கணும். இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் நரம்புகளில் உண்டான அடைப்பு நீங்கி நரம்பு வலியை உடனடியாக குணமாக்குங்க. நரம்புகளில் ஏதாவது வீக்கம் இருந்தாலும் அதையும் உடனடியாக குணமாக்குங்க. அதே மாதிரி இடுப்புலேருந்து கணுக்கால் வரைக்கும் உள்ள வலியை வந்து குணமாக்கக்கூடியது இந்த ரெமடி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனை வரும். காலை கூட வந்து அசைக்கக்கூட முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமான வலி இருக்குங்க. அதனால் இந்த ரெமடியை நைட் தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின், மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, உடல் பலகீனம், நரம்பு பலகீனம் இந்த மாதிரி வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியதான் இந்த இஞ்சியும் ஏலக்காயுங்க. இந்த ரெமடியை வந்து நீங்கள் தொடர்ந்து ஏழு நாளைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு தரக்கூடியதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.